ஹலோ வியூவர்ஸ், ரொம்ப நாளைக்கு முன்னாடி நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்க மருதமலை டெம்பிளுக்கு போகும்போது எடுத்த வீடியோ தான் இது. சென்னையிலேருந்து நாங்கள் வந்துட்டு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் போயாச்சு அஹ் கோயம்புத்தூருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து காந்திபுரம் போயிட்டு Gandhipuram to Marudhamalai straight bus இருக்குது. ஸோ என்னோடய சித்தப்பா வந்து கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவங்க வந்து எங்களை வந்துட்டு பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ அங்கே மருதமலைக்கு மட்டும் நாங்கள் அங்கேருந்து பஸ்ஸில் போய்க்கிட்டோம். காந்திபுரம்லேருந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போயிட்டு நம்ம அப்படியே திருநெல்வேலி உடனே போகிறதால சீக்கிரம் சீக்கிரமாக நாங்கள் வந்து ட்ராவல் பண்ண மாதிரி இருந்துச்சு. பட் ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமாக போனாலுமே சூப்பரான தரிசனம் கிடச்சிச்சின்னு சொல்லலாம். இங்கே கீழே இருந்து அடிவாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள்லாம் இருக்குது. அண்ட் இந்த கடைக்கெல்லாம் அப்படியே ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மினி பஸ் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ இந்த இங்கே பார்த்தீங்கன்னா மினி பஸ் நிற்கும். நம்ம மேலே ஏறணுன்னா படிக்கட்டுலேயும் ஏறி போகலாம். பட் ஏறி போகாமல் நம்ம பஸ்ஸில் போயிடலாம் சொல்லிட்டு மினி பஸ்ஸில் போயிடலாம் சொல்லிட்டு டிக்கெட் எடுத்தாச்சு. ஸோ டிக்கெட் கவுண்டர்லேருந்து வெளியே வந்தோன்னா இந்த இடத்துல தான் பஸ்லாம் நிற்கிது. ஈச் டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு டிக்கெட் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. பாப்பாவுக்கு வந்து தலையில் பூ வச்சிட்ருக்கேன். ஸோ கோயிலுக்குன்றதால பூ வச்சுட்டு போகலாமேன்னு வாங்கிட்டேன். நீங்கள் நீங்கள் வரதா இருந்தால் கோயம்புத்தூர்லேயே வாங்கிடுங்க. இங்கே மருதமலையில் வந்து பார்த்திங்கன்னா கோவில் அடிவாரத்தில் இருக்கிறதாலையா என்னன்னு தெரில, ரொம்ப காஸ்ட்லியாக சொல்லியிருந்தாங்க. சிக்ஸ்டி ருபீஸ் சொல்லியிருந்தாங்க போல. ஆனால் அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இல்லை, ரொம்ப ப பழைய பூ மாதிரியும் இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் இந்த மாதிரிலாம் நடக்கும் கோவில் பக்கத்துலலாம். கோவில் இல்லை, ரொம்ப டூரிஸ்ட் பிளேஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரிலாம் நடக்கும். அண்ட் மலையில் வந்து மலைக்கு வந்து நாங்கள் அந்த மினி பஸ்ஸில் போகும்போது சாஷி ரொம்ப ஜாலியாக வந்துட்டு இருந்தா, என்னோடய குழந்த. ஸோ வெளியே அப்படியே பார்த்துட்டே வந்துட்டு இருந்தா. மேலே ஏற ஏற அந்த சிட்டியோட வியூலாம் ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சு. சுற்றியும் மரங்கள், மரங்களுக்கு நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் வந்து அந்த சிட்டி வியூ ரொம்ப அழகாக தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதுவும் கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப கூலாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஜூலை ஆகஸ்ட் அந்த டைமில் தான் போயிருந்தோம். சம் ஜூலையில் போயிருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் அனல் தான். பட் கோயம்புத்தூரில் ரொம்ப கூலாக இருந்துச்சு. அண்ட் அதுவும் அங்கே கோயம்புத்தூரை விட மருத மருதமலையில் பார்த்திங்கன்னா எனக்கு மேலே போனதுக்கப்புறம் ஊட்டிலலாம் இருக்கிற அளவுக்கு நல்லா ஒரு மாதிரி ரொம்ப கூலாக ஜில்லுன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எனக்கு தெரியாது, நான் இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன் மருதமலை, சம்மரில் தான் வந்திருக்கேன். பட் வந்த உடனே ரொம்ப முன்னாடி நான் செவன்த்து என்னமோ படிக்கும்போது, இல்லை இல்லை காலேஜ் டைமில் வந்திருக்கேன், காலேஜ் டூரில். ஸோ அப்போ எனக்கு அவ்வளோ தூரம் நான் நோட் பண்ணல. இந்த தடவை தான் அந்த கிளைமேட்லாம் நோட் பண்ணுற மாதிரி ரொம்ப ஃபேமிலி டைமாக போனதால் நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி மருதமலை போயிருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் கோயம்புத்தூராக இருந்தீங்கன்னா அதுவுமே கீழே கமெண்டில் சொல்லுங்கள். என் ஹஸ்பண்ட்க்கு பார்த்தீங்கன்னா சவுத் சைட்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் சவுத் சைடில் நாங்கள் மதுரை அந்த சைட்லாம் போகிறத விட கோயம்புத்தூர் வந்தால் ரொம்பவே பிடிக்கும் சொல்லுவாங்க. ஸோ இந்த கிளைமேட்காக தான் சொல்லுவாங்க அந்த மாதிரி. அண்ட் இங்கேருந்து பார்த்தா சிட்டி வியூ தெரியுது பாருங்கள். என்னோடய ஃபோனில் அவ்வளோ கிளியராக தெரியல, பட் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
அண்ட் ரீச் ஆயாச்சு மேலே. ஸோ மேலே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு பெண்டிங் ஒரு ரெண்டு பெண்டிங் ஏதோ தான் வந்துச்சு. இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது. பட் நான் இந்த ஸ்டெப்ஸில் போகாமல் இன்னொரு சைடில் சின்னதாக ஸ்டெப்ஸ் இருக்குது, அந்த சைடில் தான் நாங்கள் போயிருந்தோம். ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தூரம் ஸ்டெப்ஸ் ஏறி தான் போகிற மாதிரி இருந்துச்சு. சாஷி வந்து அரோகரா சொல்லிகிட்டே வந்து ஸ்டெப்ஸ் ஏறி பாதி தூரம் வந்துட்டா. ஸோ குழந்தைய நாங்கள் நடக்க வச்சு தான் கூட்டிகிட்டு போனோம். கோவிலுக்கெல்லாம் நடந்து கூட்டிகிட்டு போனால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சாஷி வந்து அவளாக படிக்கட்டு ஏறி தான் போயிட்டுருந்தா. அதுவும் அரோகரா சொல்லிகிட்டே போயிட்டுருந்தா. இன்றைக்கி நாங்கள் எதிர்பார்க்காத அளவு ரொம்ப சூப்பரான தரிசனம் கிடச்சிச்சு. என்னென்னா அபிஷேகம் பண்ணுறதை பார்க்க முடிஞ்சிச்சு. நாங்கள் கரெக்டாக உள்ளே என்ட்ராகிற டைம் ஆக்சுவலாக க்யூவில் தான் போன மாதிரி இருந்துச்சு. நாங்கள் உள்ளே போகிற டைமில் தான் வந்துட்டு பால் அபிஷேகம் பண்ணாங்க. ஸோ வந்து க்யூவை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அங்கேயே இருந்து அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் க்யூ வந்து இப்போ மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அபிஷேகம்லாம் பார்த்துட்டு திருப்தியாக வந்து வெளியே வந்தோம். வெளியே வந்தால் பிரசாதமும் கொடுத்துருந்தாங்க. ஸோ கோவிலில் அபிஷேகமும் பார்த்தாச்சு, சாமி பிரசாதமும் சாப்பிட்டாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஃபீல் கிடச்சிச்சு. மருதமலைக்கு போகிறது ஒரு வேண்டுதலாக தான் நாங்கள் வச்சுருந்தோம், பாப்பா கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு. ஸோ குழந்த பிறந்தா கூட்டிகிட்டு வரணும்னு வேண்டினது பாப்பாவோட இந்த சிக்ஸ்த்து இயர் தான் நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ ரொம்பவே ஒரு ப்ளஸ்டாக ஃபீல் பண்ணோம் உள்ள கோயிலுக்கு போனதுக்கப்புறம். அண்ட் இந்த கோவிலோட வியூ வந்து நான் ஒரு தடவை காட்டிக்கிறேன், கோவில் கோபுரம். அண்ட் இங்கேருந்து அப்படியே நம்ம ஸ்டெப்ஸில் இந்த வே இன்னொரு சைடு காட்டியிருந்தேன் இல்லையா, அந்த ஸ்டெப்ஸில் இறங்கி போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ இறங்கும் போது நல்லா ஜாலியாக இருந்துச்சு இந்த சைடில் ஸ்டெப்ஸில் இறங்குறதுக்குமே. அண்ட் இப்போ வந்து ஏதோ ரெனோவேஷன் ஒர்க் மாதிரி ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. அது என்ன ஒர்க்குன்னு எனக்கு தெரியல. அந்த மலையை கொடை கொடையிற மாதிரி ஏதோ ஒர்க்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு இப்போ வியூ. ஸோ இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. நான் சொன்னது ஜூலையில், இது இந்த வீடியோ ஜூலையில் எடுத்தது பாருங்கள். படிக்கட்டு இந்த மாதிரி தான் இருக்குது, நெட்டுக்கும் அப்படி இருக்க மாதிரி இருக்கும். அந்த சைட் படிக்கட்டு வந்து கொஞ்சம் படிக்கட்டு கொஞ்சம் தூரம் இருக்கும், கொஞ்சம் நடக்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு எந்த சைட் போகணுன்னு சூஸ் பண்ணி நீங்கள் போய்க்கலாம். அண்ட் வியூ சும்மா அப்படியே சுற்றி காட்டினேன். போ ரிட்டர்னுக்கு வந்து உடனே டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க ஹஸ்பண்ட். நாங்களும் லாஸ்ட் சீட் வந்து பிடிச்சிட்டோம். லாஸ்ட் சீட்டுனா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், தனியாக நம்ம பாட்டு சுற்றி பார்த்துட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் சீட்டில் உட்காந்துட்டோம். கோவிலுக்கு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அண்ட் இன்றைக்கி ஈவினிங் செவன் ஓ கிளாக், அதாவது இந்த வீடியோ எடுத்த அன்றைக்கி, அதாவது நாங்கள் போன அன்றைக்கி ஈவினிங் வந்து செவன் ஓ கிளாக் எங்களுக்கு ட்ரெயின் இருக்குது, திரு திருநெல்வேலி ட்ரெயின். ஸோ நாங்கள் திருச்செந்தூர் தான் போக போகிறோம். இது ஒரு டிவோஷனல் ட்ரிப்பாக தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். அண்ட் கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. உங்கள் கார் டூ வீலரில் போனீங்கன்னா டேரெக்டாக மலைக்கு போகிறதுக்கும் இருக்குது உங்களுக்கு ஆப்ஷன். நாங்கள் மலையிலையுமே பார்க் பண்ணிக்கலாம். அண்ட் கீழே இருக்க கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இலந்த வடை தான் கிடச்சிச்சு. அண்ட் கீழேயே பார்த்தீங்கன்னா தங்குறதுக்கு இடம்லாம் இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே தங்குறதுக்கு இடம் இருக்குது. செவன்ட்டி ஹண்ட்ரட், அப்புறம் குளிக்கிறதுக்கு தேர்ட்டி ருபீஸ் அந்த மாதிரிலாம். அண்ட் டிக்கெட் சார்ஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஆகுது நம்ம கோயம்புத்தூர்லேருந்து மருதமலை வர்றதுக்கு. ஸோ இங்கே லோக்கல் டிக்கெட் தான் வந்து காட்டியிருக்கேன். ஸோ இப்படி தான் இருந்துச்சு நாங்கள் மருதமலை போன எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் இங்கேயும் சுற்றி நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது. இருந்தாலுமே நாங்கள் எங்கேயுமே போகிற சுச்சுவேஷனில் இல்லை. ஏன்னா நாங்கள் இங்கேருந்து திருநெல்வேலி போய், திருநெல்வேலிலேருந்து குற்றாலம் போயிட்டு, அம் அப் அங்கேருந்து திருச்செந்தூர் போய், இத்தனை நாள் எங்களுக்கு நடுவில் லீவ் வர கிடச்சதா இவ்வளோ தான் கிடச்சிச்சின்றதால இங்கே நாங்கள் ஸ்டே பண்ணவே இல்லை. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி தான் மருதமலை வருவோம். அப்படியே ஸ்டே பண்ணுற மாதிரி வந்தால் எங்கெல்லாம் டூரிஸ்ட் பிளேஸ் போகலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச பிளேசஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் யூஸ் ஆகும். ஸோ thanks for வாட்சிங். பாய்.